ஹாய் LOVE_BIRDS, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா முருகர் கோயிலுக்கு போகிறோம். கோயில்ன உடனே சின்னதாக இருக்கும்னு நினச்சிடாதீங்க, செம்மையாக இருக்கும், பெரிய கோயில்.
பெரிய
என்ன கோயிலுங்கிறத மறக்காமல் நம்ம சேனலை பாருங்கள். பெல் பட்டன் அமுக்காதவங்க பெல் பட்டன் அமுக்கிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வீடியோக்குள்ள போகலாம்.
ரெடி ஆகிட்டு இருக்கா. அப்பா வரல, அதனால் பேன் படுத்திருக்காரு. தர்சன் பேம்பஸ் எடுக்கிறது தான் நல்லது. ட்ரெஸ் போட்டோம்னா களைச்சி போட்டுருவான். அம்மா ரெடி ஆயிடுச்சு. அருள் மேலே இருக்கா, ரெடி ஆகி சீக்கிரம் கீழே வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்க கிளைமேட்டு மழை பெய்கிற மாதிரி இருக்கும். உங்கள் ஊர்லேயும் ஏதாவது மழை பெய்யுதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். செமையாக இருக்குது கிளைமேட்டு. இங்கே வச்சு தான் நாங்கள் வீடியோ எடுப்போம். உள்ளே போய் தோப்புக்குள்ளே வேறு லெவலில் இருக்கும். எல்லாம் கோயில் கிளம்பியாச்சு. அம்மா ஏன் சென்டரில் உட்காடுறாங்க அப்படின்னா தர்சன் வந்து முன்னாடியும் பின்னாடியும் போயிட்டு போயிட்டு வருவான். ஸோ சுபாவோட வயிற்றுல எதுவும் மிதிச்சிடக்கூடாது இல்லையா, அதனால அம்மா வந்து நடுவில் உட்கார வச்சு சுபா சைடில் உட்கார வச்சுருக்கோம். கிளம்பியாச்சு. ஹாய். ஹைப்பர் மார்க்கெட் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்கங்க. தென்காசியில் இருக்கவங்க ட்ரை பண்ணி பாருங்க.
பெருசா
இதை இங்கே வாங்கிட்டு இந்த ஆர்ச்சரி தெரியுதா? இந்த ஆர்ச்சரி உள்ளோடி அப்படி போயிட வேண்டியதான் உள்ளோடி. ஸோ ஃபைனலி திருமலை கோயிலுக்கு வந்தாச்சு. முருகன் கோயில் சொல்லியிருப்பேன், திருமலை கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே தான் வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு மீட் பண்ணோம். நாங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்த கோயிலே தான்.
பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு மீட்லேயே வந்த கோயிலே இந்த திருமலை கோயில் தான். செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். வியூ செம்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன். கோயில் பார்க்கறதுக்கே வேறு லெவலில் இருக்குது.
நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ணி முதல்ல இங்கே தான் வந்தோம். ஏன் ரயில்வே ஸ்டேஷன் அப்புறம் இங்கே வந்தோம்.
இங்கே தான் வந்தோம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இங்கே தான் வந்தோம்.
பட் இப்போ எங்களால் மேலே போக முடியாது.
அம்மா எல்லோரும் சேர்ந்து அங்கே போய்கிட்டு இருக்காங்க. அருள் மாமா எல்லோரும் சேர்ந்து கோயிலில் போகிறாங்க. நம்மளால் போக முடியாது. ஸோ பரவாயில்ல.
அப்புறம் வியூவை பாருங்கள்.
ஏன் போக முடியாதுன்னு வேற கேட்பாங்க. அதுக்கும் ஒரு பதில் சொல்லிடுறேன்.
சொல்லிடு, நீயே சொல்லு.
ஏன்னா கன்சீவாக இருக்கிறதுனால படிக்கட்டு மேலே ஏறக்கூடாதான், அதனால மேலே கோயிலுக்கு போகலை, உட்காந்துருக்கோம் வெளியே. ஆமாம் தானே?
ஆமாம், வியூவை பாருங்கள். இதுதான் திருமலை கோயிலோட வியூ. வேறு லெவலில் இருக்கும். வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். மற்ற டயத்தில், அதாவது இப்போ மாசமாக இல்லைன்னா கண்டிப்பாக இந்த படியிலே தான் அவளை கூப்பிட்டு வந்திருப்பேன். அப்படியே போவோம், அப்படியே நீளமாக போய் அந்த எண்டிங்கில் அங்கே முடியும், அங்கே முடிஞ்சிடும். இந்த இருக்கா படிக்கட்டு போகிற வழி. இன்னொன்று சொல்லணும்னா, இந்த இடத்துல தான் புஷ்பா படம் ஷூட்டிங் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த மலையில்,
இங்கே யாரோ ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல,
ஆமாம், அந்த மலையில் தான் அந்த செருப்பை கழட்டி டான்ஸ் ஆடுவாப்லையா, அது அந்த மலையில இருந்து தான் இந்த கோயில் பார்க்க அந்த மலையில் நின்று டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சு.
வந்தாச்சு. அங்கே இருட்டாயிருச்சு. ஸோ அதனால வரப்போ வீடியோ எடுக்க முடியலை.
ஸோ எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோட சந்திக்கிறோம்.
பாய்.
பாய்.